வணக்கம்மா. இப்போ நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னாங்க, நம்ம பிள்ளைங்கெல்லாம் ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா நமக்கு வயசாகி போச்சுங்க. நம்ம வீட்டில் இருந்திருக்கலாம். நம்ம எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கணுன்னு நமக்கும் ஒரு ஆசை இருந்து நானும் அந்த மாதிரி போனேங்க. போயிட்டு வந்துட்டு எனக்கு ரொம்ப முடியல, காய்ச்சல். நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலைங்க. பூ கடைக்கே போகணும், கம்பெனிகளுக்கு பூ தரணும். நம்ம இங்கே எங்கேயாவது சின்ன சின்ன ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனோம் அப்படின்னா காய்ச்சலுக்கெல்லாம் 2 நாள் 3 நாள் குளுக்கோஸ் இறக்குற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க. அந்த டைமில் வந்து நமக்கு கம்பெனிக்காவது கடையே போகலன்னாலும் கம்பெனிக்காவது பூ தரணும். ஆனால் கம்பெனிக்கும் தரலன்னா நம்மக்கிட்ட வாங்க மாட்டாங்க. என்னடா இந்த அம்மா இப்படி அடிக்கடி லீவ் எடுக்கிறாங்க, நம்ம வேறு பக்கம் வாங்கலாம் அப்படின்னு அவங்க வாங்கினாங்கன்னா நம்மளோட பொழப்பு அது கெட்டு போயிருங்க. என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியலைங்க. நான் எதுக்குமே கோயிலுக்கே இருந்தாலும் நான் என்னை சுற்றி இருக்கிறவங்ககிட்ட காசு கேட்குறதுக்கு யோசிப்பேங்க. நம்மளால் முடிஞ்சால் பண்ணுவோம், இல்லையா விட்டுறலாம். ஒருத்தர் வற்புறுத்தி எல்லாம் கேட்க முடியாதுங்க. 1000 2000 செலவு பண்ணுவாங்க. 100 ரூபா ஆத்தாளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா அதையும் யோசிப்பாங்க. இந்த மாதிரி இருக்கையில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்ககிட்ட நம்ம கேட்குறது தப்பு. நம்ம கேட்கவும் முடியாது. நம்ம ஆத்தாளையும் பார்க்கணும். என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியலைங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கம்பெனி என்கிட்ட பூ வாங்கிட்டு இருந்தாங்கங்க. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, என்னோடய வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் எனக்கு நடக்கிற ஒரு விஷயத்தம்மா நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு விரும்புகிறேன். நான் என் பிள்ளைகள்ட்டே அதான் சொல்லியிருக்கேன், அம்மா ஏதாவது ஒன்று ஆகி செத்து போனால் கூட அதை ஜனங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஐயோ அம்மா செத்து போச்சே ஏன் சொல்லணும்னு மட்டும் நினைக்கக்கூடாதுங்க. நம்ம என்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறோம், நல்லது நடக்குது நமக்கு, அதை வந்து 10 பேருக்கு தெரியட்டுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேங்க. இந்த கம்பெனிக்கு நான் ரொம்ப நாள் பூ கொடுத்துட்டு இருந்தேங்க. மாதம் வந்து 4500 ரூபாய்க்கு வாங்குவாங்க. அவங்க திடீர்னு கம்பெனி சரியாக ஓட்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணிவிட்டு நான் இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லி இந்த காசு தரவே இல்லைங்கம்மா. நானும் முடியலையா, நானும் 2 நாள் கேட்டேன், 3 நாள் ஆச்சுங்க காய்ச்சல் வந்து. சரியாயிரும் வேண்டாண்டா ஆஸ்பத்திரிக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிள்ளைகள்ட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். நமக்குள்ளே காசு கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் பெரிய ஆஸ்பத்திரியை பார்த்து அவங்க எப்படியும் 2 பாட்டில் குளுக்கோஸ் போட்டாங்கன்னா நம்ம கொஞ்சம் தெம்பாயிருவோம், நம்ம சீக்கிரம் வெளியில் வந்து நம்ம கம்பெனிக்கு பூ கொடுத்துக்கலாம் அப்படின்றது என்னோடய எண்ணங்க.
நம்ம இன்றைக்கி நம்ம பூ கொடுத்துக்கலாம் இல்லையா, அந்த காசு கிடச்சிதுன்னா ஊசி போட்டு வந்துடலாம், ஒரே நாளில் அமுச்சிடுவாங்க அப்படின்னு நினச்சி போட்டு நான் ஃபோன் பண்ணாங்க. 2 நாள் ஃபோன் பண்ணால் அவங்க வந்து இன்றைக்கி போட்டுறேன் நாளைக்கு போட்டுறேன்னே சொல்லிட்டாங்க. நான் அவங்களுக்கு என்ன கஷ்டமோ அது தெரியல எனக்கு. அப்புறம் பார்த்தா 2 நாள் முடிஞ்சதுங்க. 3ஆவது நாள் காலையில் அவங்க அந்த ஓனரே கூப்பிட்டாருங்க. கூப்பிட்டு என்னங்கம்மா ஃபோன் பண்ணியிருந்தீங்களாம்மா, சொன்னாங்க, என்கிட்ட சொல்லலை, இப்போ தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. இல்லைங்க சார், உடம்பு சரியில்லை, அந்த காசு இருந்ததுன்னா எனக்கு ஒரு யூஸ் ஆகும் அப்படின்னு சொன்னேன். இதுக்கெல்லாம் காரணமே நம்ம கும்பிட்ற சாமி தாங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு கும்பிட்றோமோ, நமக்கு யார் என்ன தர வேண்டி இருக்குதோ, என்ன கொடுக்கணுமோ அதை கரெக்டான டைமில் கொடுப்பாங்கங்கிறது இது ஒரு பாடங்க. நான் அதனால தான் முடியாமல் இருந்து இந்த வீடியோ நான் வந்து முகத்தை காமிச்சு பேசுகிற காரணமே அதுதாம்மா. யாருக்கு என்ன கஷ்டம்னாலும் மனுஷனோட சாமி தான் புரிஞ்சுக்குவாங்க. மனுஷன் கூட இந்த பக்கம் ஒன்று சொல்லி அந்த பக்கம் ஒன்று சொல்லிடுவாங்க. ஆனால் அவங்க அப்படி இல்லை, ஒரே வழியில் தான் பதில் சொல்லுவாங்க. நம்ம வழியில் நம்ம நம்பிக்கையாக கும்பிட்டோம்னா நமக்கு நியாயமான கோரிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க நியாயத்தை தான் பேசுவாங்க. அதனால சொல்கிறேன் நான் இதையே. அவங்க வந்து சொன்னாங்க, சரிம்மா நான் சாயந்தரத்துக்குள்ளே ஒரு 3 மணிக்குள்ளே நான் காசு போட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் நம்பிக்கையே இல்லைங்க எனக்கு. ஆத்தா வாராகியம்மா அவங்க போடுவாங்களோ இல்லையோ தெரியல, நான் பிள்ளைகள்ட்ட எனக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறேன், ஆனால் என் சூழ்நிலை சரியில்லாத மாதிரி இருக்குது, சாப்பிட கூட முடியல ஆத்தா, எந்திரிக்க கூட முடியல அப்படின்னு நினச்சி போட்டே நான் ரொம்ப நேரம் படுத்து கிடக்குறேங்க. ஒரு 2, 2:30 மணி இருக்குங்க. எனக்கு தூக்கமும் வர மாட்டேங்குது, ஒரே அழுகாச்சியாக வருது. சரி கோயிலுக்குள்ளே போய் எந்த கஷ்டம்னாலும் கோயிலுக்குள்ளே போய் ஆத்தாக்கிட்ட சொல்லிவிட்டு அழுதுட்டு நான் வந்துடுவேங்க. நல்லது கெட்டது நீயே பாரும்மா, உனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி நான் அம்மாட்ட சொல்லிட்டு வந்துடுவேன். அப்போ கோயிலுக்குள்ளே போகணும், எப்பவும் செல்லு எடுத்துகிட்டு போகிறனாலும் செல்லு எடுத்துகிட்டு போகலைங்கம்மா, முடியல நமக்கு என்ன எதுக்கு செல்லு அப்படின்னு. எப்பவும் கோயிலுக்குள்ளே போனால் செல்லு தூக்கிட்டு போகிற வெளி வீட்டுக்குள்ளே வச்சோன்னா என்ன யாராச்சும் சாத்தி இருக்குது கதவை தூக்கிட்டு போனால் கூட தெரியாது, நான் வச்சுட்டு போக மாட்டாங்க. நான் எடுத்துகிட்டு போகல, நான் பாட்டுக்கு போயிட்டேன். நான் போனால் அந்த ஒரு பாம்புங்க கீழே உள்ள சிலையெல்லாம் சுற்றி அப்படி விளையாடுதுங்க. மாடா அது மைண்டில் நம்ம ஃபோனை எடுத்துகிட்டு வந்துடலாமா, ஃபோனை எடுத்து வீடியோ எடுக்கலாமாங்கிற மைண்டே இல்லைங்க எனக்கு. அப்புறம் கீழே உள்ள சிலையெல்லாம் சுற்றிட்டு அப்படியே மேலே ஏறி மாசாணியம்மன் மேலே போய் அங்கே சுற்றுதுங்க. அங்கே சுற்றுனதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் கத்துறேன், பாப்பா செல்லு எடுத்துகிட்டு வா பாப்பா, செல்லு எடுத்துகிட்டு வா பாப்பான்னு சொல்லி. அது அங்கேயும் சுற்றி போட்டு நேராக வாராகியம்மன் மரத்தில் இருக்கிற வாராகியம்மன் மேலே போய் தலைக்கு மேலே நின்றுட்டு பாப்பா செல்லு கொண்டு வரவும் அது சல்லுன்னு அந்த பக்கம் இறங்குது. அந்த வால் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுதுங்கம்மா. எனக்கு எப்படி நடக்குது பாருங்கள். அங்கேருந்து இங்கே வந்து சரி அந்த பாம்பு பார்த்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி போட்டு நான் அங்கே கொஞ்சம் நிற்கலைங்க, பயந்துட்டு. எப்பவும் போனால் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் படுத்துட்டு ஆத்தாட்ட காலடியில் எனக்கு ரெடி ஆகிட்டு ஆத்தா எனக்கு நீ தான். நான் சுற்றி இருக்கிறவங்கள எப்போவுமே எதுக்குமே எதிர்பார்க்க மாட்டேன், உனக்கே தெரியும். நம்ம எல்லாருக்கிட்டையும் நல்ல விதமாக பழகுனா கூடங்கம்மா, நம்ம குடிக்கிற பாலும் வெள்ளை தான், பால் டாயிலும் வெள்ளை தான். ஆனால் அவங்க நல்லா பேசுகிறாங்கன்னு சொல்லி பால் டாயில் கொடுத்தா கூட நம்ம என்ன பண்ணுவோம், பாலுன்னு நினச்சி குடிச்சிருவோம். ஆனால் அதுலேயும் விஷம் இருக்கும். நம்ம அது புரிஞ்சிக்காம நான் அதனால நிறைய எனக்கு வாராகியம்மா வந்ததுக்கப்புறம் நிறைய சுற்றி உள்ளவங்களாம் என்ன பேசுனாங்க, என்ன எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க எப்படி இவங்க எப்படிங்கிறத எனக்கு அந்த ஆத்தா ஒரு பாடம் கண்ணு திறந்து வச்சுட்டாங்க. இவ்வளோ காலம் நான் எப்படி வாழ்ந்துருக்கிறேன், இவ்வளோ பேர்கிட்ட போலியாக தானே நம்மக்கிட்ட பேசியிருக்காங்கங்கிறது எனக்கு இப்போ இப்போ தான் நிறைய புரிய வருதுங்கம்மா. அதனால நான் என்னோடய வீடியோ எதுவுமே எனக்கு நடந்தாலும் சரிங்க, கோயிலில் வந்து யாராவது ஏதாவது கதை சொன்னால் கூட சரி, அதை அப்படியே நான் வீடியோவில் சொல்கிறதே அதுதான். நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லுவோம். அதுதான் ஆத்தா நம்மளை உருவாக்கி விட்ருக்கா, நம்ம எதையும் மறைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த பாம்பு பார்த்துட்டு வந்துட்டு நான் வந்துட்டு இனிமேல் இந்த காசு வரலையே அக்கௌண்ட்டுக்கு, நம்ம என்ன பண்ணுவோம் ஆத்தா அப்படின்னு நினச்சிட்டு நான் படுத்துருக்குறேங்க. படுத்துருக்கையில் எங்கள் பாப்பா வந்து நின்று என்னை கூப்பிட்ற மாதிரி இருக்குங்க, பாட்டி பாட்டின்னு சொல்லி. நான் என்னடான்னு பார்த்தா, ஏன் பாப்பா அப்படிங்கிறேன், நீ ஆஸ்பத்திரிக்கு போகலையே, எவ்வளோ முடியாமல் படுத்துருக்குற அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறா. இல்லை பாப்பா போகல, காசு இல்லை, அப்பா வரட்டும் மாத்திரை வாங்கிட்டு சொல்ல. இல்லை பாட்டி நீ எந்திரி பாட்டி, கிளம்பு பாட்டி, அப்பா இப்போ வந்துடுன்னு சொல்லி. எனக்கு அந்த புள்ள கூப்பிட்டதுன்னு என் புள்ள தான், என் பேத்தி தான் கூப்பிட்டாளோன்னு நினச்சி பார்த்தா என் பேத்தி இல்லைங்க, அவள் வெளியில் தான் இருக்கிறா விளையாடிக்கிட்டு. ஆனால் செல் எடுத்து பார்த்தா என்னோட இதுக்கு அக்கௌண்ட்டுக்கு 4500 ரூவா வந்திருக்குங்கம்மா. நான் அதனால தான் எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, நம்ம கும்பிட்ற சாமியை கெட்டியமாக நம்ம பிடிச்சிக்குவோம். அவங்க நம்ம நல்லது கெட்டது எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு தெரியும் எது சரி எது தப்புன்னு சொல்லி. ஆனால் மனுஷங்கிட்ட நம்ம பழகணும் அப்படின்னா எது சரி எது தப்புன்னு தெரியாதுங்க. எல்லா மனுஷனும் நல்லதும் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. நம்ம எல்லாமே நல்லது தான் நினைப்போம். நம்ம மனசுக்கு எது சரியோ அதை செய்வோம். ஆத்தாக்கிட்ட எந்த குறையா இருந்தாலும் நம்ம அவகிட்ட சொல்லிட்டோன்னா அவள் ஏதோ ஒரு ரூபத்தில் வருவாள். இப்போ எனக்கு நடந்ததே நான் சொல்கிறேன் அப்படின்னா இது எத்தனையோ பேர் இந்த மாதிரி இருப்பாங்க. அவங்களும் விடாத சாமியை நம்புவோம். நம்ம குறைய கொண்டு போய் அம்மாக்கிட்ட வச்சுருவோம். அம்மா நம்மளே பார்த்துக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. ஒவ்வொரு வீடியோவுக்கும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா அது வந்து எனக்கு ஒரு யூஸாக இருக்குங்க. நானும் ஆத்தாளுக்கு ஏதாவது வருமானம் கிடைச்ச மாதிரி இருக்கும் எனக்கு. நான் ஆத்தாளை பார்த்த மாதிரி இருக்கும். வணக்கங்கம்மா.